ஸோ இன்றைக்கி வந்து ஒரு vlog தான் வந்து பார்க்க போகிறோம். பழனியில் இருக்கிற கணக்கன்பட்டி சித்தர் கோவில் உங்களை எத்தனை பேர்த்துக்கு தெரியுமோ வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஏன்னா தெரியாத நிறையா பேர் வந்து தெரிஞ்சுக்கணும். இதை வந்து நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா வந்துட்டு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி பரவாயில்ல, ஸோ ஷேர் பண்ணுங்கள், நிறையா பேர்த்துக்கு வந்து யூஸ் ஆகும். ஸோ இது எப்படி அப்படின்னா ரெண்டு பழனியில் இருந்து ஒரு கணக்கம்பட்டி அப்படிங்கிற ஊரில் தான் வந்து இந்த சித்தர் கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ இங்கே போய் வேண்டிக்கிட்டால் வந்து நம்ம நினச்சது எல்லாமே நடக்கும் நிறையா பேர் சொல்லி தான் வந்து நாங்களுமே வந்து போனோம். ஸோ உள்ளே வந்து சரியாக வந்து வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா வந்து கேமராவுக்கு வந்து not allowed அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நாங்கள் போய் வந்து நிறைய விஷயம் நடந்துச்சு. ஸோ அதே மாதிரி தான் இந்த டைமும் வந்து வேண்டதுக்கு வேண்டி தான் வந்து கோவிலுக்கு வந்து போயிருந்தோம். ஸோ நிறையா பேர் வந்து நீங்கள் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த கணக்கம்பட்டி சித்தரை பற்றி வந்து நிறையா பேர் வந்து போட்டிருப்பாங்க. ஸோ வந்து நீங்கள் வந்து இது வரைக்கும் பார்த்ததில்லை அப்படின்னா வந்து போய் சர்ச் பண்ணி பாருங்கள். ஸோ இங்கே என்ன அப்படின்னா ரெண்டு ஒரு மூணு நேரமே வந்து சாப்பாடு வந்து அன்னதானம் வந்து எவ்வளோ பேர் வந்தாலுமே வந்து நீட்டாக வந்து பரிமாறுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா வந்து இங்கே வந்து ஒரு பை வந்து விற்பாங்க ஐம்பது ரூபா அப்படின்னா. அதில் ரெண்டு ஜூஸ், அதுக்கப்புறம் வந்து பொகில அவருக்கு பிடிச்ச எல்லாமே இருக்கும். அது கூட வந்து பூவும் கூட இருக்கும். ஸோ அதை வந்து நமக்கு வாங்கிட்டு போய் அவர் முன்னாடி வச்சு கும்பிட்டோம் அப்படின்னா நினச்சது எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிற அப்படின்னு வந்து எல்லாருமே வந்து நம்புகிறாங்க. ஸோ அதுதான் வந்து உண்மை. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் ஸ்டார்டிங்கில் போயிருந்தப்போ வந்து இந்த இடம் வந்து ரொம்பவே வந்து எப்படி சொல்கிறதுனா வந்து நல்லா ஒரு காடு மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஆறு மாதத்துக்குள்ளேயே வந்து இந்த மாதிரி வந்து நீட்டாக வந்து கட்டிட்டாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்லேருந்தே போனவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா வந்து நீங்கள் ஞாயிற்றுக்கிழமையில போ போனீங்கன்னா வந்து ரொம்பவே வந்து கூட்டமாக இருக்கும். ஸோ வந்து நீங்கள் ரெண்டு எந்த ஊராக இருந்தாலுமே பழனியில் இறங்கி பழனியிலேருந்து கணக்கம்பட்டி கோவிலுக்கு அப்படின்னே வந்து பஸ் இருக்குது. ஸோ அதில் ஏறி வந்து நீங்கள் வந்தீங்க அப்படின்னா உங்கள் கோவில்கிட்டே வந்து இறக்கி விடுவாங்க. ஸோ நான் நிறைய இடத்த வந்து கவர் பண்ணலாம், ஏன்னா வந்து அவங்க வீடியோ வந்து எடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு வேண்டி. இந்த சித்தரை பற்றி வந்து எனக்கு தெரிஞ்சது என்ன அப்படின்னா வந்து இவர் வந்து ஜீவ சமாதி அடைஞ்சிருக்காரு அப்படின்னா. ஸோ இவர் வந்து நார்மலாக வந்து நம்மள மாதிரி வந்து ஒரு மனுஷங்க தான் வந்து ஒரு சித்தராக வந்து மாறி இருக்கிறாங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஸோ உங்களால் முடிஞ்ச எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வந்து உங்களுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலுமே வந்து இந்த கோவிலுக்கு போனால் வந்து தீரும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. Thanks for வாட்சிங்.